கௌதம் வீட்டுக்கு போன உடனே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பைரவி இருந்துட்டு கௌதம் வந்ததும் குடுகுடுன்னு ஓடி போய் எங்க போன கௌதம் நீ அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி கதறி எழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் கார்த்திக்கும் வந்ததுக்கு அப்புறமா கார்த்திக்கும் கட்டி பிடிச்சி அண்ணா எங்கன்னா போனீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் வந்து சொன்னா பாச மழையை வந்து பொழிய ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இலக்கியா இருந்துட்டு பாத்தீங்களா உங்க மேல யாருக்கும் எந்த ஒரு கோபமுமே கிடையாது, யாராச்சும் வந்து பாத்தீங்கன்னா உங்களை தத்து புள்ளியா நினைக்கிறாங்களா, கார்த்திக் கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களை இப்ப கூட அண்ணனா தான் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்ட கௌதமும் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி கார்த்திக்கும் வந்துட்டு நீங்க இந்த வீட்லயே இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம தங்க சொல்றாங்க. ஆனா நம்ம கௌதம் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னால எப்படி இந்த வீட்டுல இருக்க முடியும், ஏன்னா நான் இந்த வீட்டோட மகன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அதே சமயம் என்னை பெத்தவங்க யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன், அவங்கள பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருக்க நம்ம ஜானகி இருந்துட்டு இங்க பாரு கௌதம், இதை விட்டுட்டு போன அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்சம் மிரட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு சொல் சும்மா இல்லாம நீ ஒரு அனாதை, உனக்குன்னு யார் இருக்க போறா, அப்படியே இருந்தாலும் எதுனா ஒரு வீட்டுல உங்க அம்மாவோ இல்ல உங்க அப்பனோ வந்து பாத்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு தான் இருப்பான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவங்க அம்மா அப்பாவை பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதாவது யாருன்னே தெரியாம அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாபம் கொடுக்கறது, அது மட்டும் இல்லாம அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசுறது, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சலி பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது எல்லாருக்குமே பயங்கரமா கோபம் வர ஆரம்பிச்சிருது. அதே சமயம் கௌதம் இருந்துட்டு என்னால சகஜமா பழக முடியல, என்னோட அம்மா எதுக்காக என்ன வந்து பாத்தீங்கன்னா அனாதை ஆசிரமத்துல விட்டுட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது பயங்கர கோபத்தோடையும் பயங்கர ஆவேசமா வந்து பாத்தீங்கன்னா ரேவதி இருந்துட்டு ஆஹ் உனக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோட சொல்ல ஆரம்பிச்சாங்க. எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி, என்ன அது இவ வந்து பாத்தீங்கன்னா வாயை திறக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கு, ஜானகிக்கு, வெங்கட்ராமனுக்கு இவங்க எல்லாருக்குமே ஜானகி தான், அதாவது ரேவதி தான் வந்து பாத்தீங்கன்னா கௌதமோட உண்மையான அம்மா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சாலுமே கூட அவங்க வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் ரேவதி இந்த எந்த உண்மையும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தா வேற வழியே இல்லாம நம்ம ரேவதி வந்து பாத்தீங்கன்னா இப்போ கௌதம் கிட்ட உன்னோட அம்மா வேற யாரும் கிடையாது, நான் தான் உன்னோட அம்மா, உன்னை பெத்தவ நான் தான், உன்னை வந்து பாத்தீங்கன்னா அனாதை ஆசிரமத்துல விட்டுட்டு போனதும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்போ எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா கௌதம்க்கு இன்னும் பயங்கரமான ஷாக்கு. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அம்மா ஜானகி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல வேலைக்காரியா இருந்துட்டு இருந்தது என்ன பெத்தவ தானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஹ் நம்ம கௌதம் பார்த்து ஓ எந்த வீட்டுக்கோ வேலைக்காரியா உங்க அம்மா இருப்பான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா கடைசியில சொந்த புள்ளையோட வீட்டுக்கே வேலைக்காரியா இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமா பேச ஆரம்பிச்சாங்க. நம்ம ஆஹ் ரேவதிக்கு பயங்கரமா கோவம் வந்து அஞ்சலி இதுக்கு மேல எதுனா ஒண்ணு பேசுன அப்படின்னா அடிச்சு செவத்தோட செவத்தா அடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா உன்னோட அப்பா யார் தெரியுமா, நான் வேணா வந்து பாத்தீங்கன்னா வேலைக்காரியா இருக்கலாம், ஆனா உன்னோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கேவோட பத்தின உண்மைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ ரேவதி உண்மையிலேயே உண்மையை சொல்லிடுவாங்களா, இல்ல அவங்களுக்கு கனவு ஏதாச்சும் வருமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.